இயல் 1ல் படிப்போம் பயன்படுத்துவோம். வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஓமோகிராஃப் அப்படின்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்கல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல்னு பேர், டிஸ்கஷன் அப்படின்னா கலந்துரையாடல். இது மட்டும் கிடையாது, கீழே அறிவை விரிவு செய்ன்னு இருக்குது பார்த்தீங்களா? அதில் நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும் அப்படிங்கிற நூலை எழுதியவர் முனைவர் சேதுமணி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறார். பச்சை நிழல் உதயசங்கர் எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மேலே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அகராதி காண்க அப்படின்னு சொல்லி ஒரு 6 சொல் கொடுத்துருக்குறாங்க. அடவி காடு, அவல் பள்ளம், சுவல் தோல் கழுத்து, தோல்னா நம்ம ஷோல்டர் சொல்கிறோம்ல அந்த தோல், அப்புறம் கழுத்து, செரு வயல், பழனம் சேறு, புறவு அப்படின்னா காடு, இன்னொரு அர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா முல்லை நிலம், புறா அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் மேலே பார்க்கும்போது தமிழ் எண்கள் உங்களுக்கு தெரியும், 1 2 3. அது கா ஊனா சாரு சு ஏ ஆ கு கா அப்படின்னு படிச்சிருப்பீங்க, அல்லது கடலை உருண்டை சப்பி சாப்பிட்டுன்னு படிச்சிருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு எப்படி புரியுமோ அந்த மாதிரி மனப்பாடம் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கேள்வி கேட்பாங்க, எண்ணும் பேர்களை கேள்வி கேட்பாங்க. அதனால் அதை ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேனினும் இனிய நற்செந்தமிழ் மொழி அப்படிங்கிறத பாடலை ஒரு தடவை படித்து வச்சுக்கோங்க. எழுதிய ஆசிரியர் பேர்னு கேட்டால் க நமச்சிவாயர். பிறகு அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா கீழே வரும் பொழுது தேனினும் ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் இது யார் எழுதுனாங்கன்னு கேட்டால் கவிமணி அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்ததான் மரமத மரத்தில் ஏறி மரமதை தோளில் வைத்து அப்படிங்கிற ஒரு பாடல். அந்த பாடல் எழுதினவர்னு கேட்டிங்கன்னா சுந்தர கவிராயர்னு பேர். இதில் இன்னொரு கேள்வி கேட்டால் என்ன சார் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த பாடலை கொடுத்துட்டு மரம் அப்படிங்கிற அந்த சொல்லானது எத்தனை பொருளை தருதுன்னு கேட்பாங்க. மொத்தம் 11 இடங்களில் தருது, பொருள் தருவதாக இருக்குது. அதனால் அதை பார்த்து வச்சுக்கணும். எத்தனை இடம்னு கேட்டால் 11 இடம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கவிஞர் ஞானூர் காலக்கணிதம் இந்த பாடல் எழுதினவர் கண்ணதாசன் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதற்கு பிறகு பாடநூல் வினா ஒரு 5 வினா இருக்குது. நாம் படித்தது தான், ஒரு டைம் அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தனிமொழி தொடர்மொழி அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இலக்கணத்தில் உங்களுக்கே தெரியும், தனிமொழி அப்படின்னா ஒரு சொல் தனித்து நின்று பொழுது அதுக்கு பேர் தனிமொழி. கண் கண்ணன் படித்தான் அந்த மாதிரி. அதே மாதிரி தொடர்மொழின்னா இரண்டு சொற்கள் சேர்ந்தது. உதாரணத்துக்கு கண்ணன் படித்தான், கண்ணன் ஒரு சொல்லு, படித்தான் ஒரு சொல்லு. ஆனால் பொதுமொழி அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சொல் தனியாக நிற்கும் பொழுது ஒரு பொருளையும், அதே பிரிஞ்சு நிற்கும் பொழுது வேறொரு பொருளையும் தந்தால் அதுக்கு பேர் பொதுமொழி. எடுத்துக்காட்டு நமக்கு புத்தகத்தில் 8 கொடுத்துருக்குறாங்க. தனியாக பார்க்கும் பொழுது ஒரு எண்ணு, எல் கூட்டல் தூணை எல்லை ஒன்றுன்னு பேர். வேங்கைன்னு தனியாக பார்க்கும் பொழுது ஒரு மரம், வேம் கூட்டல் கைனா வேகுகின்ற கை அப்படின்னு ஒரு பொருள். கேள்வி கேட்பாங்க, மூவகை மொழி சொல் எத்தனை வகைப்படும் இப்படி கேட்டாலும் சரி. அப்புறம் அந்த கட்டத்துக்குள்ளே பாருங்கள், ஒரு மொழி ஒரு பொரு எனவாம் தொடர்மொழி பல பொரு என பொது இருமையும் ஏற்பன. இது என்ன பாடல் அப்படின்னு கேட்டால் நன்னூலா தொல்காப்பியமான்னு கேட்டால் நன்னூல். அதை ஒரு டைம் பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் தொழிற்பெயர்னு அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு தெரியும், ஒரு தொழிலை அல்லது ஒரு வினையை ஒரு செயலை குறிப்பது தான் தொழிற்பெயர். இது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாக வெளிப்படையாக உணர்த்தாமல் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். இதில் பாருங்கள், கட்டத்துக்குள்ளே நடத்தல், வாழ்க்கை, ஆளல்னு கொடுத்துருக்கு. நட அப்படிங்கிறத பகுதி, தல் அப்படிங்கிறது விகுதி, அவ்வளோதான். அதை தெரிஞ்சுக்கிட்டால் உங்களுக்கு போதுமானது. அப்படியே நம்ம மேலே வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணைப்பாடம் வந்துடுது. சிங்காரம் எழுதிய புயலிலே ஒரு தோணி பார்க்குறோம். இதை எழுதினவர் சிங்காரம். இந்தோனேசியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தென்கிழக்கு ஒரு கிழக்காசிய போர் நடக்குது. அதை சூழலை வச்சு ஒரு கற்பனையாக ஒரு புதினம் எழுதுகிறார். அதாவது கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட ஒரு பகுதி. கேள்வி கேட்பாங்க, அதாவது புயலிலே ஒரு தோணி அப்படிங்கிறது எதனுடைய சுருக்கப்பட்ட பகுதி அப்படின்னா கடற்கூத்து. இவர் சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கமுனரில் பிறந்தார். வேலைக்காக இந்தோனேசியா போகிறாரு. அப்புறம் மீண்டும் இந்தியாவுக்கு வந்து தினத்தந்தி நாளிதழில் வேலைக்கு சேர்றாரு. ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா 7.5 லட்சம் ரூபாய் சேமித்த பணத்தை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்குறாரு. பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த பாடல் பாருங்கள், வாழையும் கமுகும் தாழ்வுழை தெங்குன்னு ஒரு பாடல். அந்த பாடல் எந்த நூலில் கேட்டால் சிலப்பதிகாரம். இந்த பாடல் எழுதியவர்னு கேட்டால் இளங்கோவடிகள். அதே மாதிரி கடைசி வரல பாருங்கள், தென்னவன் சிறுமலை திகழ்ந்த அப்படின்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா. அப்போ சிறுமலைங்கிறது என்னென்னு கேட்பாங்க. அதாவது சிறுமலை அப்படிங்கிறது திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊர் பெயர். அதே மாதிரி இந்த பாடலை கொடுத்துட்டு இதில் வரக்கூடிய காதை பெயர் என்ன அப்படின்னு கேட்டால் காடுகான் காதை அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த புயலில் ஒரு துணையில் பொறுத்த வரைக்கும் பிளாவன் அப்படிங்கிறது இந்தோனேசியாவில் உள்ள ஒரு இடம். சிப்பம் கட்டு, பவ்வம் கடல், பறவை மீன் பறக்கும் மீன், அவுளியா மீன் கடற்பசுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் தொங்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். தொங்கான் அப்படிங்கிறது கப்பல், கப்பித்தான் அப்படிங்கிறது தலைமை மாலுமி அல்லது கேப்டன் அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கணும். இந்த கதையை பொறுத்த வரைக்கும் இந்த புதினத்துடைய கதாநாயகன் பார்த்தீங்கன்னா பாண்டியன். அதை பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா கேள்வி கேட்பாங்க, புயலிலே ஒரு தோணி என்னும் புதினத்தின் கதாநாயகன் யார் அப்படின்னு கேள்வி கேட்டால் பாண்டியன் அப்படிங்கிற பேரை நம்ம மறக்காமல் வச்சுக்கணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லைன்னு ஒரு சினிமா பாடல். அந்த பாடல் எழுதியவர் யாருன்னு கேட்டால் கண்ணதாசன். நதியின் புழையென்று நறும்புணல் இன்மை அற்றே அப்படிங்கிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா கம்பர் எழுதிய பாடல். அதாவது கண்ணதாசன் எழுதிய பாடலானது அந்த கம்பராமாயணத்திலேருந்து கொஞ்சம் எடுக்கப்பட்டது அப்படிங்கிறது இங்கே சொல்ல வராங்க. இந்த காலக்கணிதம் அப்படிங்கிற இந்த பாடல் இப்பகுதி எழுதினவர் கண்ணதாசன். அவர் பேர் இயற்பெயர் பார்த்தீங்கன்னா முத்தையா. சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி சாத்தப்பன் விசாலாட்சி அவருடைய அம்மா அப்பா அவருடைய பேர். 1949 பார்த்தீங்கன்னா கலங்காதிரு மனமே அப்படிங்கிற ஒரு பாடலை முதல் முதலாக எழுதுகிறாரு. முக்கியமாக அவரை எப்படி சார் கேள்வி கேட்பாங்க அப்படின்னு கேட்டால், திரைப்படல் பாடல் வழியாக எளிய முறையில் மெய் இயலை, அதாவது ஃபிலாசபியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா கண்ணதாசன். சேரமான் காதலி அப்படிங்கிற இந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது.